ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு ஜனாதிபதி திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகை அனைவரின் வாழ்விலும் அமைதி, வளம் மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வந்து நல்வழியில் முன்னேறி செல்வதற்கான மனப்பான்மையை அனைவரது உள்ளங்களிலும் ஏற்படுத்த வேண்டும் என கூறியுள்ளார். நாட்டு மக்கள் அனைவருக்கும் ரம்ஜான் வாழ்த்துகள். இந்த பண்டிகை நமது சமூகத்தில் நம்பிக்கை, நல்லிணக்கம் மற்றும் கருணை உணர்வை அதிகரிக்கட்டும். உங்கள் அனைத்து முயற்சிகளிலும் மகிழ்ச்சியும் வெற்றியும் கிடைக்கட்டும். எய்ட் முபாரக் என பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
புனித ரமலான் பண்டிகையை கொண்டாடும் முஸ்லிம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் தமிழக பாரதிய ஜனதா சார்பில் வாழ்த்துகள் என அண்ணாமலை கூறியுள்ளார். அனைவரின் வாழ்விலும் அமைதி, மகிழ்ச்சி நிலவவும், அன்பு, நிம்மதி நிலைக்கவும், சகோதரத்துவம், நல்லிணக்கம் சிறக்கவும் இந்த ரமலான் தினம் அமையட்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் ஊர்வலமாக சென்றனர். கோட்டு வீரம்பாளையத்தில் உள்ள ஈத்கா மைதானத்தில் சிறப்பு தொழுகை மேற்கொண்டனர். ஒருவருக்கொருவர் கட்டித்தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். கோவை கரும்புக்கடை பகுதியில் நடைபெற்ற ரம்ஜான் சிறப்பு தொழுகை முடிந்த பிறகு பாலஸ்தீனம் காசாவில் அமைதி நிலவ வேண்டியும் வக்ஃபு மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கையில் கருப்பு ரிபன் கட்டிக்கொண்டு பதாகைகளை ஏந்தி சிலர் முழக்கமிட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பகுதிகளில் ரம்ஜான் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. காலையிலேயே முஸ்லிம்கள் புத்தாடைகள் அணிந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் ரம்ஜான் வாழ்த்து தெரிவித்தனர். சத்தீஸ்கரின் பிஜாப்பூரில் 50 நக்சல்கள் ஆயுதங்களை விட்டுவிட்டு வளர்ச்சிப் பாதையில் சேர்ந்துள்ளனர். அவர்களை வரவேற்கிறேன். பிரதமர் மோடியின் கொள்கையும் இதுதான் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். மீதமுள்ள நக்சல்களும் சரணடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். 2026 மார்ச் 31க்கு பிறகு நாட்டில் நக்சலிசம் வரலாறாக மட்டுமே இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். கலாச்சாரத்தின் அடையாளமான ராமாயணத்தை எப்போதும் போற்றி பாதுகாக்க வேண்டும் என கவர்னர் RN Ravi தெரிவித்துள்ளார். ராமாயணத்தை தமிழ் கலாச்சாரத்தின் ஆன்மாவாகவே கருதுகிறேன். வாழ்வியல் தர்மங்களாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். மத்திய பாஜக அரசின் சதித்திட்டங்களை முறியடித்து 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவோம் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆளுங்கட்சிக்கு சாதகமாக பேசுவதாக எண்ணி உலகம் போற்றும் பிரதமர் மோடியை சாதாரண மனிதராக எண்ணி நடிகர் விஜய் கேலியாக பேசியது கண்டிக்கத்தக்கது என நடிகர் சரத்குமார் தெரிவித்துள்ளார். உண்மையான கருத்துக்களை பேசி ஆக்கப்பூர்வமான நாகரிகமான அரசியலில் ஈடுபடுங்கள் என்றும் அறிவுரை கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள 40 சுங்கச்சாவடிகளில் இன்று நள்ளிரவு முதல் கட்டணம் உயருகிறது. 5 முதல் 10% வரை கட்டணம் வசூலிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகராட்சியில் 2024-25 நிதியாண்டுக்கான சொத்து வரி வசூல் இன்றுடன் முடிவடைகிறது. இன்றைக்குள் சொத்து வரியை செலுத்த தவறினால் 1% அபராதம் விதிக்கப்படும் என மாநகராட்சி தெரிவித்துள்ளது.
வெயில் தாக்கம் காரணமாக 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு முன்னதாகவே தேர்வுகளை நடத்தி முடிக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி வரும் 7ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை தேர்வுகள் நடத்தப்பட உள்ளன. சிபிஎஸ்இ பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு, +2 பாடங்களில் புதிய கல்விக் கொள்கைக்கு ஏற்ப மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. புதிய மாற்றங்களின் விவரம், கற்றல், கற்பித்தல் தொடர்பான விவரங்கள் புத்தகங்களின் துவக்க பக்கங்களில் விளக்கப்பட்டுள்ளது. அவற்றை பள்ளி ஆசிரியர்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என சிபிஎஸ்இ உத்தரவிட்டுள்ளது. தியாகராஜர் கோவில் பங்குனி தேரோட்டத்தை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டத்திற்கு அடுத்த மாதம் 7ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து கலெக்டர் உத்தரவிட்டுள்ளார். 7ஆம் தேதி நடைபெறவிருந்த குறைதீர்க்கும் கூட்டம் 8ஆம் தேதி நடக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகிலேயே அதிக தங்க இருப்புகளை கொண்ட டாப் 10 மத்திய வங்கிகளை காட்டிலும் இந்திய குடும்பங்களிடம் உள்ள தங்க இருப்பு அதிகம் என HSBC நிறுவனத்தின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்திய குடும்பங்களின் தங்க இருப்பு 25,000 டன். இது America, Germany, France, Russia, China உள்ளிட்ட 10 நாடுகளுடைய மத்திய வங்கிகளின் இருப்பை காட்டிலும் அதிகமாகும். உத்தரப்பிரதேசத்தில் ஒரே நாளில் 582 நீதிபதிகளை பணியிட மாற்றம் செய்து அலகாபாத் ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அதிகபட்சமாக கான்பூர் மாவட்டத்தில் 13 நீதிபதிகள் பணியிட மாற்றம் செய்துள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்து 67,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 8,425 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் 113 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட நிர்வாகியும் விஜய் மக்கள் இயக்கத்தின் செங்கல்பட்டு மாவட்ட தலைவரான சூரிய நாராயணன் வாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டார். சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று காலமானார். அவரது மறைவுக்கு கட்சியினர் உட்பட பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மியாமி ஓபன் டென்னிஸ் தொடர் அமெரிக்காவில் நடந்தது. ஆண்கள் ஒற்றையர் பிரிவின் இறுதிப் போட்டியில் செர்பிய வீரர் ஜோகோவிச், செக் குடியரசு வீரர் ஜாகுப் மென்சிக் ஆகியோர் மோதினர். விறுவிறுப்பாக நடந்த போட்டியில் ஜாகுப் மென்சிக் 7-6 மற்றும் 7-6 என்ற நேர்செட் கணக்கில் ஜோகோவிச்சை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார்.